Om Tamil calendar நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நிகழும் குரு பெயர்ச்சி பலன்கள் 2024ஆம் ஆண்டில் மே 1ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை ராசியின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நிறைய பேருக்கு இதில் ராஜயோகங்கள் தாங்க கிடைக்க போகுது. ஏற்கனவே ஒரு பக்கம் சனி ஏழரை சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அதனுடைய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியினால் நிச்சயம் சுப பலன்கள் பெற்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறவும். சிம்ம ராசிக்கு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி மே 1, 2024ஆம் ஆண்டில் உங்களுக்கு 10ஆம் வீட்டிற்கு தொழில் குருவாக இடம்பெயர்கிறார். இது என்ன பண்ண போகுது, என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். நிச்சயம் இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய உத்தியோகமோ செய்தொழிலோ பெரிய உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் காத்து கொண்டிருந்த உங்களுக்கான ப்ரொமோஷன் அல்லது ஒரு நல்ல ஒரு இடமாற்றம், சில பேருக்கு அந்த ஆன்சைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெளிநாட்டுக்கே சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற நல்ல லாபங்கள் பன்மடங்கு பெருகி உங்களுடைய கைகளுக்கு வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா அது உங்கள் குடும்ப விவகாரங்களில் தான். ஏதாச்சும் ஒரு சண்டை சிக்கல்கள் அல்லது நீங்கள் சொன்ன ஒரு சின்ன கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது மிகப்பெரிய வாக்குவாதங்களாக மாறக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. இந்த காரணத்தினாலேயே நீங்கள் கோபதாபங்களை தவிர்த்து கொள்ளணுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ள வேண்டியது ஒரு நலமான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம குடும்பத்தில் நிம்மதி அற்ற தன்மை இருக்கும் பொழுது அது வியாபாரத்திலோ உத்தியோகத்திலோ பிரதிபலிக்கும். அதனால் முடிந்தவரை அமைதியாக குடும்ப விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா அது நிச்சயம் தொழில் குருவாக 10ஆம் வீட்டிற்கு வந்த குரு பகவான் உங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தின் மூலமாகவும் வியாபாரத்தின் மூலமாகவும் பெரும் வரவுகளை ஏற்படுத்தி தருவதற்கு அது உகந்ததாக அமையும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்களுக்கு அவங்க கூட நேரம் ஸ்பெண்ட் பண்ணலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவலை கூட கொள்ளலாம். அதனால கூட தவறு கிடையாது. ஆனால் அப்போ ஏதாச்சும் ஒரு கோபதாபங்களான வார்த்தைகளை அவர்கள் விட்டாலும் கூட நீங்கள் அந்த இடத்துல பணிந்து போவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இதற்கு பரிகாரமாக நீங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வாராகி மகா எந்திரத்தை வாங்கி பூஜை செய்தால் மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு அது பெற்றுத்தரப்போகும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் உங்களுக்கான குரு பெயர்ச்சி 2024க்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க. எப்போதுமே கிரக சுழற்சிகள் அப்படிங்கிறது நம்மை பாதித்து கொண்டே தான் இருக்கும். அது நல்ல விதத்திலோ கெட்ட விதத்திலோ. ஆனால் ஒருவருக்கு அமையக்கூடிய பெயரானது மிக சிறந்த வகையில் அமைந்திருக்கும் பொழுது இது போன்ற கிரக சுழற்சிகளை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். நன்மைகள் நடந்தால் நன்மைகள் இரட்டிப்பாகும். தீமைகளை பெருமளவுக்கு குறைப்பதற்கு ஒருவருடைய பெயர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பங்காற்றுங்க. நம்மளுடைய ஓம் தமிழ் வாசகர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, உங்களுக்காகவே நான் பிரத்யேகமாக இலவச பொது பலன்களை பார்த்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் பெயரை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் சொல்லுவேன். பிறந்த குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிறந்த குழந்தையின் பிறந்த நேரம், தேதி, பெயர் மூன்றுத்தையுமே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் அதற்குரிய தக்க பரிகாரங்களை நான் உங்களுக்கு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றி அதில் நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயம் ஒரு வலிமையான பெயர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியெல்லாம் ஏற்படுத்தி தரும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து சேர்த்தே தீரும். உங்களுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, பெயர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிரந்தரமானதாக இருக்கும். அது நம்ம ஓம் தமிழ் நேயர்களுக்காகவே பிரத்யேகமாக நான் செய்து தருவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நான் கூறிய தகவல்களை நீங்கள் அனுப்பி வைங்க. இந்த ஓம் தமிழை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வேளை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், மற்ற தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் 3 நாட்களுக்குள் அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.